வணக்கம். உலகளாவிய இந்து சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாத வணக்கம். நம்மோடு இருப்பவர் இலங்கையில் மிக இந்து சமயத்தினுடைய பற்றாளரும் இந்து சமயத்தின் மேல் மிகுந்த அக்கறையும் கொண்ட முன்னாள் யாழ்ப்பாண இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் டி எம் சாமிநாதன் அவர்கள் ஐயா இருக்கிறாரு. அவர் தற்பொழுது வந்து இலங்கை தலைநகர் கொழும்பில் உள்ள பொன்னம்பலவாசர் ஆலயத்தினுடைய தலைமை நிர்வாகியா இருக்காரு. அவர் ஏதோ ஒரு சில சந்தேகங்கள் இருக்கிற கேட்கணும்னு கேட்டாரு. அவருடைய மனச்சந்தகங்கள் நம்முடைய இந்து மக்களுக்கு நிச்சயமாக பயன்படும். இந்து பற்றாளர்கள், சைவ பற்றாளர்கள் இதை கண்டிப்பாக அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க ஐயா. நீங்க ஆ
நீங்க ஆரம்பத்தில் சொல்லிக் கொண்டிருந்தீங்க எங்களோட கலந்து ஆலோசிக்க இந்து மதத்திலே இருந்து பலர் மற்ற மதங்களை தழுவுகிறார்கள்.
ஆமா,
அதற்கு முக்கிய காரணம் என்ன சுவாமிஜி?
அருமையான கேள்வி. இன்று குறிப்பாக இலங்கையிலே மன்னார், வன்னி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாண பகுதியிலெல்லாம் பெருத்த மதமாற்றம் நடக்கிறதால மட்டக்களப்பு பகுதியில் நிறைய மதமாற்றம் நடந்துருச்சு. அதை பொருளை முறியடிச்சிருக்காங்க. ஏன் மதமாற்றம் நடக்குதுன்னு நீங்க இந்த ஒரு ரெண்டு மூன்று வருடம் வந்தபோது பார்க்கும்போது நம்ம மக்கள் மேல குறைய சொல்றதை விட இந்து சமயத்தின் மேல் பற்றாளர்கள் இன்னும் ஒரு சரியா செயல்படலைன்னு நான் மனசு நினைக்கிறேன். எப்படின்னா, நம்ம மக்கள் வந்து ஏற்கனவே போர்னாலையும் பொருளாதார நெருக்கடியிலையும் சிக்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு மனதுல நம்பிக்கை இழந்திருப்பாங்க. மனிதன் வந்து துன்பப்படும் போது இறைவன் மேல இருக்கிற நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா போயிடும். தொடர்ந்து துன்பத்தை அனுபவிச்சானா உள்நாட்டு போர், பொருளாதார நெருக்கடி, பணப்பிரச்சனை, தொழில் வேலையின்மை, இந்த நேரத்துல ஆறுதல் சொல்வதற்காக யாரும் இல்லை என்றால் ஆறுதல் எங்கே கிடைக்குதோ மனிதனுடைய மனம் அங்கே செல்வதுதான் வாழ்க்கை தத்துவம். ஆனா விடாமுயற்சியாக இந்து மதத்தில் பற்றிருப்பவர்கள் இதெல்லாம் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஏற்பட்ட துன்பம் தான் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாங்கன்னா அவன் வந்து மதம் மாற மாட்டான். இல்ல கிறிஸ்துவத்துக்கு மாறினா நமக்கு நிறைய சலுகை கிடைக்கும், இஸ்லாமுக்கு மாறினா சலுகை கிடைக்கும், இஸ்லாம் மதத்துக்கு போனோம்னா எவ்வளவு சண்டை நடந்தாலும் கிறிஸ்துவன் கிறிஸ்துவனா தான் இருக்கிறான்.
உண்மை சுவாமி.
அவனுக்கு துன்பம் வராம இருக்குதா? அவனுக்கு பிரச்சனை வராம இருக்குதா? அவனுக்கு இந்து மதத்துக்கு மாறினா எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் சரி, அஞ்சு நேர தொழுகையை வந்து ஒரு முஸ்லீமும் விடுறது இல்லை. அவன் ஒரு பக்கம் கடத்தல் பண்றான், ஸ்மக்லிங் பண்றான், நிறைய போதைப் பொருள் கடத்துறாங்கிறது ரெண்டாவது விஷயம். அவன் ரொம்ப சுகமா இருக்கிறான். குறிப்பா வந்து ம- மட்டக்களப்பு நான் போகும்போது காத்தான்குடின்னு ஒரு பகுதி போனேன். அது துபாய் மாதிரி வச்சிருக்காங்க முஸ்லீம். ஏன் இலங்கையில் இருக்கிற எல்லா இந்துக்களும் பெரிய பெரிய பணக்காரங்களும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை பெரிய இதாக வளர்ச்சியை கொண்டு வர முடியல?
காரணம் ஒரே ஒரு விஷயம், நமக்கெல்லாம் என்ன, நம்மளுடைய பிரச்சனை நம்ம பார்த்துக்கிறோம், மற்றவர் பிரச்சனை அவங்க பார்த்துக்கிறது சுயநலமான என்ன ஒரு பக்கம். ரெண்டாவது, இங்க இருக்கிற இந்து சமய தமிழ்நாடு மாதிரி வந்து மதம் பர சமய குறவர்கள் நான்கு பெருமக்கள் இருந்தாங்க. இப்பெல்லாம் ஒரு சில இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே தமிழ்நாட்டிலாம் ஆதீனங்கள் எல்லாம் வந்து ஒரு பெருசா வந்து இந்து சமய வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க அவங்க. இந்த சின்ன சின்ன மடாதிபதிகள் தான் மதமாற்றத்தை தடுக்கிறதுக்கு அங்கங்க உத்ராட்சம் தர்றது, அங்கங்க வழிபாட்டு புத்தகங்களை தர்றது, இதெல்லாம் தடுத்துக்கிறாங்க. அதே போன்று அதே போன்று நீங்களும் இந்த பகுதியில் இருக்கின்ற சின்ன சின்ன மடாதிபதிகள், கோயில் பூசாரிகள், இவர்களெல்லாம் மக்களிடம் நம்பிக்கை ஊட்டணும். நான் இப்போ அந்த சிவபெருமானை கும்பிட்டா நிச்சயமாக துன்பம் கரை சேர்த்துவார். சிவபுராணத்துல ஒரு விஷயம் இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்று. எது உண்மைன்னு புரிந்துக்கணும். கிறிஸ்துவ மதத்துக்கு ஒருத்தன் மாறிட்டானா அவன் அடுத்த நாள் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பானா? இல்ல முஸ்லீமுக்கு மாறிட்டானா அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பானா? அப்படி வந்து உலகத்துல இருக்க அத்தனை முஸ்லீம் நாடுகளே அமைதி இருக்கணுங்க. அங்க போற வெடிகுண்டு சட்டை, ஆப்கானிஸ்தான் முஸ்லீம் நாடு தானே, பஞ்சம் வறுமை இருக்குது. அப்ப அங்கேயே அல்லாஹ் காப்பாத்தல. அமெரிக்கால கொரோனா வந்தபோது டெய்லி அஞ்சு லட்சம் பேர் பாதிச்சு ஒரு லட்சம் பேர் செத்தாங்களே. ஐரோப்பிய நாடுகள்லாம் அதிக பேர் கொரோனா செத்தாங்களே, அங்கேயே ஜீசஸ் வந்து காப்பாத்தல. Where is Jesus? Where is Allah? Is gone, is gone. அவ்வளவுதான். ஆனா சமயர்கள் முன்னோர்களா இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்கள் போகர், அகத்தியர் இதெல்லாம் வந்து மூலிகை கொடுத்துட்டு போனாங்க. அந்த நிலவேம்பு கசாயம் அதை நான் கண்டுக்கணும், ரிட்டர்னா கொண்டு வரல இல்ல. அப்ப என்னன்னா இந்து சமயத்துல ஒரு பொக்கிஷ மாதிரி இந்து சமயம், அந்த பொக்கிஷ திறக்கிற அளவுக்கு பொறுமை பத்திரத்துல நம்மால இருக்கு. கடவுள் என்பவர் வந்து அருளை தர்றார். இந்து சமயத்துல நிறைய இதிகாசங்கள் இருக்கு. இந்து சமயத்துல நிறைய அறிவுரை சொல்ற பெரியவர்கள் உதிச்சிருக்காங்க. ஆனா மற்ற சமயங்களை பாருங்க, ஒரே ஒருத்தர் தான். கிறிஸ்துவன்னா ஜீசஸ் ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் யாரும் அறிவுரை சொல்றாங்க? கிறிஸ்தவர்களுக்கு எத்தனை புக்கு இருக்கு வேதம்? ஒரே ஒரு பைபிள், அவரோட ஸ்டோரி வந்து அது வேற ஏதாவது அறிவுரை இருக்குதா? இஸ்லாமியர்களுக்கு என்ன இருக்குது? ஒரே ஒரு குர்ஆன் இருக்குது, அது ஒண்ணுதான். ஆனால் இந்து மதத்திற்கு எத்தனை இதிகாசங்கள் இருக்குது, எத்தனை உபநிஷங்கள் இருக்குது, எத்தனை பெரியவர்கள் சொன்ன தத்துவங்கள் இருக்குது.
அதனால என்னை பொறுத்தவரை இந்துக்கள் மதம் மாறுகிறார்கள் என்றால் அவர்கள் மிகப்பெரிய தவறை இழைக்கிறார்கள். அதாவது ஒருத்தர் சேத்துல விழுந்துட்டான், அந்த சேத்திலிருந்து வெளியே வந்து அவன் சேறு ஒன்றும் அசிங்கம் கிடையாது. இந்து மதத்துல வந்து இது துன்பப்படுறவங்க வந்து சேத்துல சிக்கிற மாதிரி அவரை மீட்கிறதுக்கு கண்டிப்பாக கடவுள் வருவார்னு நினைக்கணும். அந்த சேத்திலிருந்து வெளியே போய் மனக்குழியில் விழக்கூடாது. மனக்குழி என்ன? அசிங்க நிறைஞ்ச பகுதி. மதம் மாறுறது வந்து மனக்குழி. மதம் மாறுறது மனக்குழி. என்னை பொறுத்தவரை இந்து மதத்திலிருந்து யாரெல்லாம் மற்ற மதங்களுக்கு மாறுகிறார்களோ அவர்கள் மனக்குழியில் விழுந்துட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். இங்கே கூட வந்தவங்க சொன்னாங்க, மன்னார்லயோ எங்கேயோ ஒரு பகுதியிலையோ ஆஹ் முல்லைத்தீவோ நாங்கள் வந்து மடுமாதா அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு மன்னார்ல. அங்க வந்து அந்த மடுமாதா கோயில் எல்லாரும் கும்பிட்டுருந்தாங்க. அங்க இருக்கிறது மாரியம்மன். நான் கண்ணமுடி தியானிச்சு பார்த்தேன்.
நானும் அங்கே போயிருக்கேன். அது பெரிய ஒரு கோவில்.
அது ஒரு கோயில், மாரியம்மா கோயில், கருமாரியம்மா கோயில். நான் கண்ணமுடி நான் சொல்றேன், தமிழ்நாட்டில இருந்து வந்த சாமிக்கு சொல்றேன், மடுமாதா கோயில் ஒரு மாரியம்மன் கோயில். அங்க மாரியம்மன் பூமிக்கடியில வச்சுட்டு அந்த மாரியம்மனுக்கு வந்து ரகசியமா பூஜை பண்றாங்க. மாரியம்மா தான் காப்பாத்துறாங்க, மடுமாதா காப்பாத்துற. ஏதோ ஒரு அதாவது திட்டமிட்ட பொய்கள், அதை நம்புகின்ற மக்கள் இருக்கிறனாலதான் மதமாற்றம் நடக்குது. சரியா சொன்னாங்க ஐயா?
உண்மை உண்மை உண்மை.
உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
இந்த சந்தேகம் இல்லையா? நாங்கள் சுவாமி, நாங்களும் எங்களுடைய இந்து மதத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டும். எங்களுக்கு மத ரீதியிலே இருக்கிற விஷயங்களை செய்ய வேண்டும். எங்களுடைய மக்கள் முக்கியமாக சில மிச்சம் தெரி எனக்கு தெரிஞ்ச இந்து மக்கள் கோவிலுக்கே போக மாட்டாங்க. கோவிலுக்கு போகிறது ஒரு முக்கியத்துவம் இல்லை. கோவிலுக்கு போனால் அது ஒரு ஆத்மீக ஒரு நிலை. அங்கு சென்றால் அதிலே ஒரு ஒரு பக்தி இருக்கின்றது. நாங்கள் இறைவனை வழிபடுவதற்காக மட்டும் போகவில்லை. இப்ப எங்களுடைய பொன்னம்பலவாணீஸ்வரர் கோவிலுக்கு போனால் அங்கு ஒரு ஒரு ஓரா இருக்கு, அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு கதிர் விளைவு.
ஒரு அதிர்வலைகள்
அது ஒரு மனிதனுடைய உடம்புக்கு பட்டால் ஒரு மனிதன் திடமாக வாழலாம். அது ஒரு அது உண்மையான ஒரு கருத்து. அப்படியான ஒரு நிலைமை வாய்ந்த கோவில்களுக்கு போயிட்டு இறைவனை தரிசிக்கிறது இறைவனை அருளை பெறுவதற்கு மட்டுமல்ல, உங்களுடைய ஆத்மீகம் வளர்வதற்கு, எங்களுடைய உடல்நிலை வளர்வதற்கு, அப்படியான பல கடமைகளை செய்வதற்காக இந்த பெருமையான கோவில்கள் இருக்கின்றன. அந்த கோவில்களை தரிசித்தால் அது எங்களுக்கு கிடைக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாயா. அதாவது கோயிலில் செல்வதில் வந்து பலன் எதிர்பார்க்கக்கூடாது, பக்தி மட்டும் எதிர்பார்க்கணும். நம்பிக்கை வை, நல்லது நடக்கும். நான் எல்லா இந்து மக்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம், நம்பிக்கை வைங்க, நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கைய தெய்வம் கண்டிப்பாக வெற்றி பாகமா மாற்றும். ஓம் சக்தி.